வணக்கம் பாலமுருகன். இந்து மதத்துல நாய், நரி, காக்கா, பூனை, மீன், இன்னும் என்னென்னலாம் விலங்கினங்கள் இருக்கோ அத்தனையுமே சாமி. இப்போ ஒரே ஒரு விலங்கினத்தை எடுத்துக்கிட்டு போய் அமெரிக்கால வச்சு இந்த அமெரிக்காவே அந்த விலங்கினம் மூலமா எந்த அளவுக்கு ட்ரம்ப் இந்த பாப்பாங்களை பாடுபடுத்திக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இப்போ ஊர் சிரிச்சு போயிருக்கு. அப்படி இவனுங்க எந்த விலங்கினத்தை எடுத்துட்டு போய் அங்க சாமி வேஷம் போட்டு இப்ப தெரு சிரிச்சு போய் உட்காந்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா, குரங்கை கொண்டுட்டு போய் அங்க உட்கார வச்சு அந்த குரங்குக்கு அனுமான்னு ஒரு பட்டத்தை கட்டி அந்த அனுமான் தான் இங்க எல்லாத்துக்குமான பரிகாரம் பண்றாருன்னு சொல்லி அமெரிக்கால இருக்கக்கூடிய பாப்பாங்க எல்லாம் நல்லா கல்லாவை கட்ட கூப்பிட்டு வச்சு கும்மா குத்து கூப்பிட்டு ரிவிட்டு வச்சு அனுப்பி விட்டுருக்கா அப்படி இந்த ட்ரம்ப். அமெரிக்கால டெக்சாஸ் மாகாணத்துல ஒரு சாலை ஓரமா அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பயங்கர உயரமான சிலை, அனுமான் சிலை. தமிழ்ல என்ன சொல்லுவோம்? குரங்கு சிலை. அதாவது வந்து வடமொழியில என்ன சொல்லுவோம்? அனுமான்னு சொல்லுவோம். உடனே இங்க இருக்கக்கூடிய சமூக காவல் இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் காரங்க எல்லாம் என் மனசு புண்பட்டுருச்சுன்றுவாங்க. தமிழ்ல பார்ப்பான்னு சொன்னா இவனுக்கு புண்படுது, பிராமணால் அப்படின்னு சொன்னாதான் இவங்களுக்கு மனசு குளிரும். பிராமணால்னு சொன்னா நம்மளே நாமளே என்னது வேசி மகன்னு ஏற்றுக்கொள்றதாயிரும். அதே போல தமிழில் பேசக்கூடிய அந்த உரிச்சொற்களுக்கு பாத்தீங்கல்ல, அவன் வடநாட்டுல சொல்லல, நம்ம சொன்னோம்னா இழிக்கும் அவங்களுக்கு. அதே வார்த்தையை தமிழ்ல உரிச்சோம்னா அவங்களுக்கு அப்படியே மனசு புண்பட்டுரும். அப்படி ஒரு குரங்கு சிலையை கொண்டுட்டு போய் இப்ப அமெரிக்கால வச்சு இப்ப மாட்டிக்கிட்டாங்க. அந்த அனுமான் சிலையை கொண்டுட்டு வந்து அங்கு வசிக்கும் இந்தியர்கள் மத்தியில் பல்வேறு துயரங்களுக்கும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் புதிய கொள்கைக்கு தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு அபசகுண நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளதாக ஒரு கும்பல் அங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. டெக்சாஸ்ல உள்ள டக்சால் நகர்ல ஹோட்டல் நடத்திட்டு வரக்கூடிய ஒரு இந்தியர் தனது உணவகத்தின் வெளிப்பகுதியில் 90 அடி உயர அனுமான் சிலை ஒன்றை நிறுவ விரும்பினார். இதனை அறிந்த சில பார்ப்பனர்கள் இது இந்திய கலாச்சாரத்தின் அடையாளமாக இருக்கும் என்று கூறி இந்த முயற்சிக்கு ஆதரவு தெரிவித்தனர். இந்த சிலையை நிறுவும் போது ஒரு பிரிவை சேர்ந்த பார்ப்பனர்கள் சிலர் சாலை ஓரத்தில் இருப்பதால் சிலையின் புனித தன்மை, எங்க போனாலும் இவங்களுடைய புனித தன்மை தூக்கிட்டு போவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி அந்த புனித தன்மை கெட்டு போயிரும். அதனால கடவுள் பக்தி இல்லாதவர்கள் கூட இதனை தொடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. வந்துட்டாங்களா லைனுக்கு? தொடுவதற்கு, பார்ப்பான் என்றாலே தீண்டாமை என்றுதான் இவங்களுக்கு அர்த்தம். அதனால தொடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தொடுவதற்கு வாய்ப்பு உண்டு என்றும் சமூக வலைதளங்கள்ல தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த நிலையில அமெரிக்க அதிபர் இந்த கிழட்டு தாத்தா இருக்கிற பத்தி இந்த ட்ரம்ப் மீண்டும் ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னாடி இந்தியர்களுடைய ஒட்டு மொத்த எதிர்காலத்தையும் குழி தோண்டி, ஆழ குழி தோண்டி அதுல எல்லா பல்லும் போட்டு மூடி அதுல 2 ரோஜா செடியை நட்டு வச்ச மாதிரி ஒட்டு மொத்தமா அங்க இருக்கக்கூடிய வெளிநாட்டுல இருந்து வாழக்கூடிய அத்தனை புலம்பெயர் மனிதர்களுக்கும் செம்மையான ஆப்பு மேல ஆப்பை வச்சு அடி அடின்னு அடிச்சு எல்லாம் மூச்சு திணறிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்போ இதை பார்த்தோன்னே இன்னும் அந்த ஆளுக்கு வேகாலம் ஆயிடுச்சு. இந்தியர்களுடைய கையில விலங்கிட்டு இந்திய அமெரிக்கா வரலாறு சரி இந்திய வரலாறுல சரி விலங்கிட்டு அனுப்புனது முதல்ல. ரெண்டாவது இந்த ட்ரம்ப் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய கிஃப்டை பாருங்க. 50% இருந்து இப்போ 100% வரி எகிரிக்கிட்டு போயிருச்சு. இந்திய மாணவர்களுக்கு கடுமையான விசா விதிமுறைகளை பின்பற்றுவது, அதுக்கப்புறம் மாணவர்களுடைய பகுதி நேர வேலை, பார்ட் டைம் ஜாப், அங்க படிக்கக்கூடிய அத்தனை ஸ்டூடெண்ட்டும் பார்ட் டைம் ஜாப் பார்த்தா தன்னுடைய ஃபீஸை மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கலாம். ஆனா இங்க வந்து பார்த்துக்கிட்டு, இங்க வந்து வேலை பார்த்துக்கிட்டு இங்கேயே வந்து செட்டில் ஆகுறீங்க, உங்களுக்கு வைக்கிறேன் பாரு ரிவிட்டுன்னு சொல்லி அந்த பார்ட் டைம் ஜாபை ஃபுல்லா காலி பண்ணி விட்டா அப்படி. அதன் பிறகு அங்க இருக்கக்கூடிய ஸ்டூடெண்டோட நிலைமை என்னாகும்? துண்டக்கானா துணியாக்கானான்னு எங்க போயிடுவான்? போன அவன் அந்தந்த ஊருக்கு போய் சேர்ந்துருவான். அதுக்கப்புறமேட்டுக்கு விசா கட்டணத்தை இந்திய மதிப்புல 1 கோடி ரூபாயா உயர்த்தினது, அமெரிக்க நிறுவனங்கள் இந்தியர்களுக்கு வேலை அளிக்கக்கூடாதுன்னு சொல்லி நேரடியா மிரட்டல் விடுவது போன்ற நடவடிக்கை மூலமா அமெரிக்க வாழ் இந்தியர்கள் கடும் நெருக்கடியை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில விசா கட்டண உயர்வு அறிவிக்கப்பட்ட அடுத்த செகண்டு தசராவுக்காக இந்தியாவுக்கு வந்திருந்த 14,000க்கும் மேற்பட்ட இந்தியர்கள் அவசர அவசரமாக அமெரிக்காவுக்கு திரும்பினார். இதனால் ஒரே நாள்ல விமான பயணச்சீட்டு விலை ரூபாய் 2 லட்சத்துக்கு மேல உயர்ந்திருக்கு. 40,000 எங்க, 2 லட்சம் எங்க? சிலர் என்ன பண்ணிருக்காங்க, கிரெடிட் காம் இணையதளத்தில் வெளியான செய்தியின்படி சிலர் விமானச்சீட்டு பயணம் வாங்க தங்களது தாலி நகைகளை கூட அடமானம் வச்சிருக்கிறாங்க. இது திடீர் துயரங்களும் நெருக்கடிகளும் டெக்சாஸ் சாலை ஓரத்தில் நிற்கக்கூடிய அனுமான் சிலை தான் காரணம். இத்தனை அமெரிக்கால நடந்தக்கூடிய இத்தனை துயரத்துக்கும் அந்த குரங்கு சிலை தான் காரணம் சொல்லி அங்க இருக்கக்கூடிய அமெரிக்க வாழ் இந்தியர்கள் மத்தியில ஒரு அவநம்பிக்கையை பரப்பி விட்டுருக்காங்க. என்ன ஒரு இவங்க என்னென்ன கண்டுபிடிப்போ உலகம் முழுக்க கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க, இவங்க என்னத்தை கண்டுபிடிச்சு பரப்பி விட்டுருக்காங்க பாருங்க. இந்த சூழலை பயன்படுத்தி கொண்ட சில வைணவ பாப்பான், அதாவது பட்டராம கேஸுக்கும் ராமத்துக்கும் பட்டைக்கு இருக்கக்கூடிய அந்த சண்டை இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த சண்டை ஓயாத சண்டை, 1000 வருஷ சண்டை. அதுல வைணவ பாப்பாங்க ஃபுல்லா இந்த ராம கோஷ்டி ஃபுல்லா இந்த அனுமான் சிலைக்கு அருகில என்ன பண்ணிட்டாங்க, வழக்கம் போல ஒரு கோயிலை கட்டிட்டாங்க. டக்குன்னு கோயிலை கட்டி உற்சவர் அனுமார் சிலை ஒன்றை வைத்து நாள்தோறும் பூஜைகள் செய்தால் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். எவன் வீட்டுல எலவு விழுந்தாலும் உடனேக்கு உடனே கல்லா கட்டுவது மட்டும்தான் பார்ப்பான் வேலை அப்படிங்கிறத வருஷ கணக்கா 5000 வருஷ கணக்கா ப்ராப்பரா செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த பார்ப்பன கும்பல்கள் அங்கேயும் போய் கோயிலை கட்டி பிரச்சனை தீரும் சொல்லிட்டு ஒரு பரிகார இதை வச்சு உணவக உரிமையாளர் அறிவித்தி தான் செய்தியை பரப்பி விட்டுருக்காங்க. இந்த நெருக்கடியிலையும் வருமானத்திற்கு வைணவ பார்ப்பனர்கள் வழி தேடுகின்ற செய்தி தான் ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். அதுக்காக அவங்க எல்லாம் வெக்கப்பட மாட்டாங்க. நல்லது நடந்தாலும் அல்லது கெட்டது நடந்தாலும் பார்ப்பான் வயிற்றில் நாம் எல்லாம் அறுத்து தானே வச்சுக்கிட்டு இருக்கோம் இந்நாள் வரைக்கும். இப்படி கதை போயிட்டு இருக்கும்போது புராண புழுகு பத்திரமான அனுமானை என்ன செய்யலாம், இந்த அனுமான் என்ன பாடுபட்டுக்கிட்டு இருக்கான் இவன்கிட்ட அப்படிங்கிற சூழ்நிலை வரும்போது இந்த அனுமானுடைய வரலாறும் யோக்கியதையும் இருக்கு பாத்தீங்கல்ல, அது என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. இந்த அனுமார் சிலை அமெரிக்கா வரைக்கும் போய் அங்க இருக்கக்கூடிய பாப்பாங்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு கல்லா கட்டிக்கிட்டு இருக்கான், அங்க இருக்கக்கூடிய பாப்பா இவ்வளவு தூரம் ட்ரம்ப் பண்ணியிருக்கக்கூடிய வேலைக்கு காரணம் ட்ரம்ப் கிடையாது, இந்த அனுமான் தான் காரணம்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்களை சுத்தி விடக்கூடிய வேலையை இவனுக்கு செஞ்சுட்டு இருக்கான்னா இவனுங்களுடைய திருகதாளம் எந்த அளவுக்கு இவங்களுடைய பிறப்பின் அடிப்படையில இருக்கு அப்படிங்கறதான் இந்த அனுமாருடைய பிறந்த கதையை வந்து நாம சொல்றோம். அதாவது அனுமானுக்கு கேசரி என்ற வன ராஜா, வனத்துல இருக்கக்கூடிய ஒரு ராஜா, அவர் பேரு கேசரி. அவருடைய வீட்டுக்காரம்மா பேர் என்னது? அஞ்சனை. அஞ்சனை தேவிக்கு சிவபெருமானின் அருளால் மகன் பிறந்தான். கதை எப்படி போகுது பாருங்க. கேசவர் வனராஜாவுடைய பொண்டாட்டிக்கு, வனராஜாவோட பேரு கேசரி, கேசரியோட ஒய்ஃபுக்கு குழந்தை யார் மூலமா பிறக்குது? சிவபெருமான் மூலமா பிறக்குது. யோக்கியது நல்லா இருக்குதா? இங்க இதெல்லாம் யாரும் கேட்டுட்டு வந்துடக்கூடாது, கேட்டா அவங்க மனசு புண்பட்டு போயிடும். இவங்க சொல்லக்கூடிய கதையை போல நம்ம காது கேட்டோம்னா காதுதான் புண்ணாயிரும். அந்த அளவுக்கு யோக்கியதையா இருக்கு. கேசரி மனைவி வனராஜாவுக்கு, கேசரி என்ற வனராஜாவுடைய மனைவி அஞ்சனை தேவிக்கு பெருமாள் சிவபெருமானை அருளால் மகன் பிறந்தான். அப்போது அந்த தெய்வ சக்தி என்னது? குசு தெய்வம், வாசு தெய்வம், வாசுதேவன் காற்று தெய்வம் கொண்டுட்டு வந்து அஞ்சனையின் கருவறையில் பதித்தானாம். அதனால் அனுமான் வாயு புத்திரன் என்று அழைக்கப்படுகின்றான். இந்த அண்ட புழுகு ஆகாச புழுகு இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த அளவுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த பார்ப்பனைக்கு எங்கு சென்றாலும் பார்ப்பனர்கள் தங்களோடு கொண்டு செல்வார்கள். இந்து கடவுள்களின் புழுகு மூட்டைகளை பற்றி அறிந்தால் அமெரிக்கர்களும் அமெரிக்காவில் வாழக்கூடிய பன்னாட்டரும் கைதட்டி சிரிப்பாங்க, கேலி பண்ணுவாங்க, நக்கல் பண்ணுவானுங்க. இதெல்லாம் பத்தி எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. பார்ப்பானுக்கு அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவன் முக்கியம் கிடையாது. பார்ப்பானுக்கு இங்க இருந்து போயிருக்கக்கூடிய சூத்திர முண்டங்களுக்கு பார்த்தீங்கல்ல, இவனுங்கள்ட்ட இருந்து கல்லா அடிக்கக்கூடிய விஷயத்த சொகுசா எங்க போனாலும் சொகுசா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இவனுக்கு அனுமாரை தூக்கிட்டு போய் அமெரிக்கால வச்சு அங்க அபசகுணம் உண்டாயிருக்குன்னு சொல்லி இப்படி கிளப்பி விடுவதன் மூலமாக யாருக்கு லாபம் உண்டாயிருக்குன்னு பார்த்தா அதுவும் பார்ப்பானுக்கு தான் லாபமாயிருக்கு. காரணம், அவன் உழைக்காமல் உண்டு வாழும் கழனி அப்படின்னு சொல்லி தந்தை அறிஞர் அண்ணா சொன்னாரு. அந்த மாதிரி எந்த இடத்துக்கு போனாலும் தனது சூது, அந்த சூதின் மூளையின் அடிப்படையில பக்தி வேஷத்துல இந்த மக்களை ஃபுல்லா முட்டாள் கூட்டமா ஆக்கி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த இடத்துக்கு அவன் பயணம் ஏறினாலும் இதே சனாதன தர்மத்துல என்ன போட்டு வச்சிருக்காங்கன்னு கேட்டா, இந்த மண்ணுருண்ட மாளவியா கும்பல் இருக்காங்க பாத்தீங்கல்ல, இந்த மாளவியாங்கிற ஒரு ஆளு கடல் தாண்டி பயணம் செய்யக்கூடாது, அது தர்மத்துக்கு விரோதமானது அப்படின்னு சொல்லிவிட்டு இங்க இருக்கக்கூடிய ஒரு மண்ணை தூக்கி உருண்டை பிடிச்சி தன்னுடைய பாக்கெட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போயிருக்கா. அப்படி ஏண்டான்னு கேட்டீங்கன்னா, எல்லா விளக்கு விதிகளுக்கும் ஒரு விலக்கு உண்டு அப்படின்னு சொல்லி நம்மெல்லாம் கேட்டோம்னா அங்க நீ போகக்கூடாதுன்னு. பார்ப்பானுக்கு மட்டும் எல்லா வகையில வசதி. அந்த மாதிரி இவனுங்க ஃபுல்லா மண்ணுருண்டை மாளவியாக்கள் மாதிரி ரொம்ப எளிமையா இவனுங்கெல்லாம் வெளிநாட்டுக்கு போய் உட்காந்துக்குவாங்க. அதுவும் நல்லா வளம் கொளிக்கக்கூடிய நாட்டுல போய் உட்காந்துக்கிட்டு அங்கேயும் போயிட்டு அவங்களுடைய என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய சதி மூளை இருக்கு பாருங்க, அதை வைத்து எப்படி எப்படிலாம் கல்லா கட்டலாம் அப்படிங்கிறதான் யோசிச்சுட்டு இருப்பாங்க. இதன் அடிப்படையில இந்த பூமி பந்து இருக்கக்கூடிய, சுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த பூமி பந்துல பார்ப்பான் என்கிற சொல்லாடல் எங்க இருக்கோ அந்த இடத்துல அந்த சமூகம் நாசமாய் போவதற்குரிய அந்த தீய அந்த கருத்துக்களை பரப்புவதற்கு இவன் கிளம்பி போய் அங்க இருக்கக்கூடிய இடத்த பார்த்து அந்த மக்களுடைய மண்டையை கழுவி அவங்களுடைய மூட நம்பிக்கைகளுடைய முதலீடா மாத்தி அவனுடைய உழைப்பை சுரண்டக்கூடிய கேடுகட்ட கும்பல் தான் இந்த பார்ப்பன கும்பல். இந்த பார்ப்பன கும்பலை அங்க இருக்கக்கூடிய வலதுசாரி ட்ரம்ப் இருக்கான் பாத்தீங்கல்ல, அந்த ட்ரம்ப் எல்லா பக்கமும் கூர்மையான ஆயுதம், பாசிசம் என்பது கூர்மையான ஆயுதம்ங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அந்த மாதிரி இந்த பார்ப்பானர்களுக்கு சேர்த்து குத்துறான், அங்க இருக்கக்கூடிய வாழக்கூடிய இந்தியர்களுக்கு சேர்த்து குத்துறான். ஒட்டு மொத்த அமெரிக்காவையே நாசக்கேடு பண்ணக்கூடிய அந்த ட்ரம்ப் இப்போ இவங்க இந்த பார்ப்பன கும்பல் மேல வரி விதிக்கலாமா வேண்டாமான்னு உட்காந்து ஆழமா யோசிச்சுட்டு இருக்கா. அப்படி எப்படி இருந்தாலும் அங்க அமெரிக்கால இருக்கக்கூடிய இந்த இந்திய பார்ப்பனர்களுடைய நிலைமை தள்ளாட்டத்துல தான் போயிட்டு இருக்கு. அத்தனை பதில்கள் போன வேகத்துல ரிட்டர்ன் வர போறாங்க. வரும்போது அங்க இருக்கக்கூடிய அனுமாரை கொண்டுட்டு போய் அமெரிக்கா அனுமாரை கொண்டுட்டு புதுசா இறக்குறேன்னு சொல்லி மறுபடியும் இங்கேயும் கல்லாக்கட்ட தான் போறாங்க. மக்கள் விழித்திருக்கிறவன் எல்லாம் பிழைச்சுக்குவான். அசந்தவன் மண்டையில ஃபுல்லா என்ன பண்ணுவான், இந்த பாப்பாங்க மிளகாயை அரைச்சிட்டு தான் இருப்பாங்க.